இன்றைக்கு கூட பள்ளி மாணவிகளை இட்டு நமக்கு பதில் சொல்ல சொல்லுகிறார்கள். பாவம், நாங்கள் தற்கொலையா?
மீண்டும் விஜயை வம்புக்கிழுத்த velmurugan, நான் தற்குறியா தற்குறியா என்று ஆவேசப்பட்டதன் பின்னணி என்ன பார்ப்போம். தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான velmurugan தளபதி விஜயின் கல்வி விருது வழங்கும் விழாவை விமர்சித்து பேசி சர்ச்சையில் சிக்கிக் கொண்டார். மாணவிகளையும் அவர்களது பெற்றோர்களையும் பரிசுக்காக கூத்தாடியை கட்டிப்பிடித்து முத்தமிடுகிறார்கள் என இழிவாக பேசியிருந்தார். இதற்கு பெற்றோர்கள் தரப்பிலிருந்தும் பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் எழுந்தன. இந்நிலையில் நேற்றைய தினம் மாமல்லபுரத்தில் இறுதிக்கட்ட கல்வி விருது வழங்கும் விழாவானது நடைபெற்றது. இந்நிகழ்வில் சில மாணவிகள் வேல்முருகனுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மேடையில் பேசியிருந்தனர். அதை பார்த்து கொந்தளித்த velmurugan, என்னை பார்த்து தற்குறி என்று சொல்கிறீர்களா? யாரு நானா தற்குறி? அண்ணனா அண்ணன் நொண்ணன்னு கூப்பிட்டு ஹார்ட் போல எல்லாம் போஸ்ட் கொடுத்து கட்டிப்பிடித்து போட்டோ எடுக்கிறாங்க என்று ஆவேசமாக பேசியிருக்கிறார். இந்நிலையில் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தமிழக வெற்றி கழக தோழர்கள், velmurugan நீங்கள் தான் நான் விஜயை சொல்லவில்லை என்று விளக்கம் கொடுத்து விட்டீர்களே, அப்புறம் ஏன் அந்த மாணவர்கள் யாரையோ தற்கூரி என்று சொன்னதை உங்களை சொன்னதாக பேசுகிறீர்கள்? பள்ளி மாணவர்களை கௌரவித்ததற்காக தானே நீங்கள் ஒப்பாரி வைத்தீர்கள். அப்போ பள்ளி மாணவர்கள் தானே அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும். ஒத்த சீட்டுக்காக இவ்வளவு பேச்சு தேவையா velmurugan அவர்களே? முதலில் பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. உங்கள் உள்ளத்தில் இருக்கும் தீய எண்ணங்களை விட்டுவிட்டு அண்ணன் தங்கை உறவிற்கு கொஞ்சம் மதிப்பு கொடுங்கள் தோழரே.